இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, எங்கள் அனைவரையும் நீர் படைத்து எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுத்து எங்களை அன்பு செய்ய எங்களுக்காக உம்முடைய மகனை நீர் அன்பு செய்து அனுப்பினீர். அவர் இந்த உலகத்தில் எங்களுக்காக வாழ்ந்து சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட்டார். பாவத்திலிருந்து எங்களை விடுதலையாக்க சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார். இயேசுவே ஆண்டவரே, நீர் எங்கள் மீது வைத்திருக்கிற அன்பை நீர் பல வழிகளில் வெளிப்படுத்தினீர். எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுத்தும் நாங்கள் நல்முறையில் வாழ எங்களுக்கு தேவையான நற்செய்தியை உம்முடைய வார்த்தையின் வழியாக கொடுத்தும் இறுதியாக உம்முடைய உயிரையும் தியாகம் செய்து எங்களை மீட்டெடுத்திருக்கிறீர். நீர் செய்த அனைத்து தியாகங்களுக்கும் உமது அன்பிற்கும் நன்றி கூறுகிறோம். உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்து நம்மை மீட்க பாவத்தை ஏற்றுக்கொண்டு பாவம் அறியாத அவர் நமக்காக சிலுவையில் அறைந்து மரித்தார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. எனவே நாம் அனைவரும் கிறிஸ்துவோடு இணைந்து வாழ்வோம். ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் பொழுது அவர் புதிதாக படைக்கப்படுகிறார் என்றும் புதிதாக அவர் வாழ்கின்றார் என்றும் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. கிறிஸ்துவோடு இணைந்த வாழ்க்கை மகிழ்ச்சியின் வாழ்க்கை, அமைதியின் வாழ்க்கை, இதோ அற்புதத்தின் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நாம் அனுபவிப்போம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், நாம் பொய் ஆணை கூறக்கூடாது என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். உலகத்தில் உள்ள பொருட்கள் மீதோ கடவுள் மீதோ நாம் எவற்றின் மீதும் ஆணையிடக்கூடாது என்றும் எவையும் நம்மால் படைக்கப்படவில்லை என்றும் நாம் வெறும் கடவுளின் படைப்பு பொருளே என்றும் இயேசு கிறிஸ்து நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். எனவே அவர் இவ்வாறு கூறுகிறார், நீங்கள் பேசும் பொழுது ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். இவற்றை விட மிகுதியாக சொல்லுவது எதுவும் தீயவனிடமிருந்தே வருகிறது என்று கூறுகிறார். இதன் மூலமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு உணர்த்துகின்ற உண்மை என்னவென்றால், நாம் உண்மையான வாழ்க்கை, கிறிஸ்துவிற்கு ஏற்ற வாழ்க்கை வாழ வேண்டும் என்று உணர்த்துகிறார். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.